வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இது வந்து பி வி ஆர் மால், அண்ணா நகரில் இருக்கிற பிவிஆர் மாலோட முகப்பு தோற்றம் தான் இது. பார்த்தீங்கன்னா அதை நைட்டு வேலை முடிச்சுட்டு வரும்போது நைட்டு அந்த லைட்டு லைட்ஸ் வெளிச்சத்துல எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ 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 அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பிவிஆர் மால் அந்த சைட்டில் முன்னாடி என்ட்ரன்ஸில் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து சைட் பக்கம், சைட்டில் தான் இந்த இது. இப்போ சைட்டால் அப்படி நம்ம நடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் ரெண்டு என்ட்ரன்ஸ் பாதை இருக்குமோ, முன்பக்கமும் இருக்குது, சைடாலையும் நம்ம போய்க்கலாம். நமக்கு எந்த கார் பார்க்கிங் எல்லாம் எல்லாமே எல்லா வசதியோடு எல்லாமே இருக்குது. யார் யார் போனீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.